ஆருயிர் பிறவியர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம மெய்வழி குல மக்களுக்கும் நமஸ்காரம். நம்ம தெய்வம் அவங்களுடைய வாழ்நாளிலே அவங்க எவ்வளோ பாடுபட்டு தான் இந்நிலையை அடைந்தாங்க. அப்போ அவங்களுடைய திருவாக்க எடுத்து 4 கிரந்தங்களாக நமக்கு வாரி வழங்கி இருக்கிறாங்க. இந்த கிரந்தங்களை நாம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாவே நம்ம கற்பனை பண்ணி பேசிக்கிறோம். ஆனா தெய்வம் என்ன சொல்றாங்க, அத்தனை கிரந்தமுமே அவர்களை பற்றி சொன்னதுதான். இன்னொருத்தர் கை காட்டிட்டு போகல. நீங்க எந்த இடத்துல வேணா பாருங்க, எந்த கிரந்தத்துல வேணா பாருங்க, கை காட்டி போகல, அவர்கள் மட்டுமே தான் அப்படின்னு தனிச்சு நிக்கிறாங்க. அப்படி நிக்கும் போது அவங்க எழுதுற கிரந்தங்கள்ல ஆதிமை உதயபூரண வேதாந்தம், ஏற்கனவே விநாயகர் அகவல்னு ஒண்ணு வந்தது. அது அந்த குருபிரான் எழுதல, அவர்கள் சீடராகிய அவை பாட்டி தான் எழுதுனாங்க. அது இன்னைக்கும் பல கோவில்கள் எல்லாம் ஒழிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அது ஒரு ஞான நூல். அந்த பொருள் அறிந்தவர்களுக்குத்தான் அந்த அவங்க சொன்ன வார்த்தைகள் விளங்கும். அது மாதிரி நம்ம தெய்வம் நம்ம குலத்துக்கு, அந்த மெய்வழி குலத்துக்குன்னு ஒரு கிரந்தம் அந்த நூல் எழுதுறாங்க. அதாவது ஆதி துணை ஞான அகவல், அதற்கு பேர் ஞான அகவல். என்ன சொல்லி எழுதுறாங்க? வந்த வேதம் வரைந்த பயத்தினால் சிந்தை வீணர் கை சிக்கி மெலிந்த நாள் அந்த எழுத்தை அழித்து எழுதிய, அந்த எழுத்தை அழித்தே எழுதிய எந்த நாளும் எந்த கூறு நந்தியே முந்த நாளினில் மூண்ட அகவலும் இந்த நாள் கைப்பிடித்த தகவலும் இந்த நாளில் இசைக்க அகவலும் இந்த நாளில் இசைக்க அகவலும் எந்த நாளும் எந்த கூறு நந்தியே. குரு குருன்னு சொல்றாங்க ஆரம்பத்திலேயே. ஏன்னா தெய்வம் அருளியது இது, வேற யாரும் சொல்லி சொல்லல. நம்முடைய தெய்வம் குருவாக விளங்கிய காலத்துல இது அருள் செய்திருக்காங்க. குருன்னா வேற யாரும் இல்ல, அவர்கள் தான் ஆரம்பமும் அவர்கள் தான். அடுத்து என்ன சொல்றாங்க? வாழ்வனைத்தும் தந்தனது குலம் முழுதும் தனையாண்டு வளர்வித்து வரும் தருமதுரையே வல்லால் ஆழ்வதுனதசையாத நிலை தனக்கு அடிமை என அன்பினுக்கோர் அழிவு உண்டோ ஊழியேனும் கோல் மலிந்த பவக்காட்டை அறவிழுங்கும் அக்கினியே அருட்குருவே என் அன்பே உன் திருப்பாதத்தால் மலர் விட்டினி அகலேன் அகன்றால் உயிர் விடுவேன் அவுசாலிக்கெனும் தவம் கொண்டெழுந்த தேவே. இந்த பாடல் மூலமா நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வாழ்வழைத்தும் தந்தனது குலம் முழுதும் தனையாண்டு. தெய்வத்துடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு இப்ப நாமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் ஒரு குடும்பத்துல, அப்படி அல்ல. வாழ்வனைத்தும் தந்தனது குலம் முழுதும் தந்து எனது குலம் முழுதும் தனையாண்டு. அவர்கள் வாழ்க்கை அழிச்சிட்டாங்க. அழிச்சதால நாம பெற்ற பேர் என்னன்னா குலம் முழுதும் தனையாண்டு வளர் வித்து வரும் தர்மதுரையே வல்லார். நமக்கு ஒரு ஒரு செயலும் வளர்ந்து கொண்டிருக்கிற மாதிரி தான் தெய்வம் வச்சிருக்கிறாங்க. சொல்ல கேட்கணும். ஆனா ஆழ்வதுண தசையாத நிலை தனக்கு, எதை வச்சும் அவங்களை அசைக்க முடியாது. ஆழ்வதுண தசையாத நிலை தனக்கு அடிமை என நான் வந்து அந்த அந்த ஆள்கைக்கு நான் அடிமையாகிறேன். அடிமை என அன்பினுக்கோர் அழிவும் உண்டோ. எல்லா அன்புக்கும் ஒரு முடிவு இருக்குது. கணவன் மனைவி, குழந்தைங்க, தாய் தந்தை, மாமா பாட்டி, இப்படி எல்லாம் இருக்கு. அவங்களுக்கு காலகாலத்துல முடிவு இருக்கு. ஆனா தெய்வத்து மேல வைக்கிற அன்பு இருக்கு பாருங்க, அந்த அழிவை யாராலும் தடுக்க முடியாது, மறக்க முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. வச்சதுதான் மேலும் மேலும் அது வளரும். ஆழ்வதுள்ள தசையாத நிலை தனக்கு அடிமை என அன்பினுக்கோர் அழிவு உண்டு ஊழியனும் கோல் மலிந்த பவக்காட்டை. இது கோல் மலிந்த பவக்காடு. இந்த கண்ணு மூக்கு இதெல்லாம் வந்து ஏதாவது ஒண்ணு கண்ணு பார்க்க எங்கன்னா போய் சிக்கிக்கும், காது ஒண்ணு கேட்கும், அதுல போய் சிக்கிக்கும். அப்போ கோல் மலிந்த, அது மலிஞ்சிருக்குதாமா. இது ஒரு பவக்காடு. அறவிழுங்கும் அக்னியே, நம்ம தெய்வம் தான். அறவிழுங்கும் அக்னியே என் அன்பே உன் திருப்பாத தாழ்மலர் விட்டினி அகலே. சொல்றதுதான் எல்லாம் வாயில சொல்றதுதான். இப்ப இல்லைன்னா போயிட்டுமா? இல்லையே. உன் தாழ்மலர் விட்டினி அகலே அகன்றால் என் உயிர் விடுவே அவுசாலிக்கெனும் தவம் கொண்டெழுந்த தேவே. அப்படிப்பட்ட தவத்துல இருக்கிறாங்க. அடுத்து தெய்வம் வந்து நூல்ல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அடிமுடி நடுவும் அந்தமும் இலவாய். தெய்வத்துக்கு அடியும் கிடையாது, முடியும் கிடையாது, முடிவும் கிடையாது. அடிமுடி நடுவும் அந்தமும் இலவாய் நடுவனை நிலவாய் நாயக நபியாய். இப்ப நிலவு வந்து இந்த உலகத்துக்கு வெளிச்சம் தருதா, அது போல நம் தெய்வம் இந்த உலகத்தை உய்விக்க வந்தவங்க. நிறைய பேர்லாம் வர முடியாது. அவங்க ஒரு நடுவனை நிலவாய் நாயக நபியாய் படியினில் அடியார் போதக குருவாய். அப்ப படினா உலகம். இந்த உலகத்துல எல்லாம் அவங்க கிட்ட நெருங்குறவங்களுக்கு, தெய்வத்தை நினைக்கிறவங்களுக்கு, படியினில் அடியாரா இருக்கிறவங்களுக்கு போதிக்கிற குருவா இருக்காங்களா. இது வரைக்கும் நம்ம இதை பார்த்தோமா? படிச்சே போறோமே தவிர நின்னு பார்க்க கூடிய காலம் இது. படியினில் அடியார் போதக குருவாய் அடிபடி தீண்டாத ஆரணனாவும். அப்போ அந்த வாக்கை திருப்பி கேட்க கேட்க இதுக்கு அழிவில்லை, எதுவும் தீண்டாது. அடிபடி தீண்டாத ஆரண நாவும், அவங்க நாவு அவங்க வாக்கு கேட்டோம்னா இதுக்கு அழிவில்லை. அடிபடி தீண்டாத ஆரண நாவும் அடைக்கலப்பட்ட அடிமைகள் தமக்கு, அவங்களுக்கு மட்டும்தான், அவங்களுக்கு அடிமையா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாக்கானது செல்லும். அடைக்கலம் பட்ட அடிமை தமக்கு துடைத்திடும் நாசம் பாவ நாசம், துடைத்திடும் பாவ நாசமா முதலாய். பாருங்க, பாவத்தை நாசம் பண்ணிடுறாங்களாமே, தொடச்சி எடுத்துடுறாங்களாமே. அவங்க திருவாக்கை கேட்கிறவங்களுக்கு எந்த யாரா செய்வோம், நம்ம பண்ணுவோமா அந்த வேலையை? ஒரு 10 ரூபா கொடுப்போமா? தெய்வம் வந்து இவ்வளவு பாடுபட்டு மக்களுக்கு போகட்டும் அப்படின்னு கொடுக்குறாங்க. துடைத்திடும் பாவ நாசமா, நாசம் பண்ணிடுவாங்க, பாவத்தை நாசம் பண்ணிடுவாங்களாம். நாசமா முதலாய் அருள் அடைப்படுத்த இருவிழி நோக்கும். அவங்க திருஷ்டிகள் எப்பவுமே அருளோடு என்ன பண்ணா இவனை அப்படின்னா அப்படிதான் அப்படி கருணையோடு இருக்குமா எப்பவும் எப்பவும். அப்படிப்பட்ட தெய்வம் இனிமே நம்ம யாரையாவது பார்க்க முடியுமா? அருளடைப்படுத்த இருவிழி நோக்கும் இருளரு மொழியும் இமையான ஆட்டமும். இருள் அறுத்து போயிடுவாமே அவங்க வாக்க கேட்டா. அப்ப இருள்னா இது யமன், இருளர் அறுத்துறாங்களா அதை. இருளரு மொழியும் இமையான ஆட்டமும் கண்ணிமைக்காது. இமையா நாட்டம் பகர் மொழி சுவையும் பசியினில் உகப்பும். அவங்க வாக்குல அப்படியே பசியோடு இருக்கணுமா. பகர் மொழி சுவையும் பசியினில் உகப்பும். அந்த பசியில எப்படி நம்ம பசியோடு இருக்கிறோமோ அது மாதிரி அவங்க திருவாக்குல அப்படி இருக்கணுமா. இன்னும் என்ன இன்னும் என்ன இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம கவனிக்கணும். பசியினில் உகப்பும் இகமதினாசை என்றுளம் வெறுப்பும். அவங்க வாக்கு கேட்க கேட்க தங்கம் தேடாது, பேப்பர் தேடாது, எதுவும் தேடாது, இருக்கிறத திருப்பிட்டு கம்முன்னு உட்காந்துரும். அதான் இகமதி நாசை. அந்த இகத்துல வர ஆசை பூரா வெறுத்துக்கிட்டு இருக்குமா. இப்படி இந்த வாக்கை நம்ம நின்னு கவனிக்க எவ்வளவு நல்லா இருக்கும். நம்ம தெய்வத்துடைய வாக்கை தொடர்ந்து பாப்போம். நமஸ்காரம்.